கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெபத்திலே வளர்வது எப்படி என்று ஒரு பிரபல போதகரிடத்திலே கேட்டார்கள். அநேக ஜெபம் பண்ணியும் அந்த ஜெபங்கள் கேட்கப்படாமலே போகிறது ஐயா, என்ன செய்வது என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், சில ஜெபங்களுக்கு கர்த்தர் இல்லை என்று பதிலளிப்பார். அதன் பிறகு நீங்கள் எப்படி கேட்டாலும் அதை பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் அது உங்களுக்கே தீமை செய்வதாக இருக்கும். அதை கர்த்தர் அறிந்திருக்கிறார். மிக வேகமாக செல்லும் ஒரு பைக் தான் எனக்கு வேண்டும் என்று ஒரு வாலிப பையன் கேட்பானாகில் அவனுடைய தந்தை வாங்கித்தர மறுக்கின்றார். ஏன்? அதை வேகமாக செலுத்தி ஆபத்துக்குள்ளாவான். எனவே எப்படி கேட்டாலும் அதை தரமாட்டேன் என்று அவர் மறுத்து விடுவார். அதற்கு பதிலாக சராசரியாக பயன்படுத்தும் ஒரு பைக் அதை கொடுப்பார். அப்படித்தான் நமக்கு பிரியமான அநேக காரியங்களை நாம் விருப்பத்தோடு கேட்டாலும் அது நமக்கு தீமை பயக்க ஏதுவாய் இருப்பதனால கர்த்தர் தருவதில்லை, அதை இல்லை என்று சொல்லிவிடுகிறார். யாக்கோபு 4:3, நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். சில சமயம் சிலவற்றை உடனடியாக கேட்கின்றோம். ஆனால் கர்த்தர் ஏற்ற காலம் வரும் வரை அதை தராமல் வைத்து குறிப்பிட்ட காலத்திலே நமக்கு தருகின்றார். நாம் பிள்ளைகள் கையாளுவதற்கு வீட்டில் இருக்கும் எல்லா பொருட்களையும் நாம் கொடுத்து விடுவதில்லை. குறிப்பிட்ட வயது வரும் வரை அவர்கள் இதை இதை கையாளக்கூடாது என்று நாம் வைத்திருக்கின்றோம். அந்த வயதை அடையும் போது அவர்களை நாம் அதை கையாள அனுமதிக்கிறோம். அப்படித்தான் கர்த்தரும் ஏற்ற காலம் வரும் வரை சிலவற்றை நமக்கு தருவதில்லை. நாம் நமது விசுவாசம் போதுமானதாக இருந்து ஏற்ற காலத்தில் ஏற்றதை கேட்டோமாகில் உடனுக்குடன் ஆண்டவர் பதிலளிக்கின்றார். அதை பெற்றுக்கொண்டவர்கள் உணர்வார்கள். அப்படியானால் சிலவற்றை மறுக்கின்றார், சிலவற்றை தாமதித்து தருகின்றார், சிலவற்றை உடனடியாக தந்து விடுகிறார். நம்மிலும் அதிக ஞானம் உடையவர், நம்மிலும் அதிக வல்லமை உடையவர். அவர் தராவிட்டால் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அநேகர் சோர்ந்து போய் கர்த்தரையே குற்றம் சாட்டுவார்கள். அப்படி இராமல் கர்த்தர் மீது விசுவாசம் வைத்து நன்மையானவைகளை அவர் நமக்கு தந்திருக்கின்றார். நாம் பெற்றுக்கொள்ளும் ஒவ்வொன்றுக்கும் நாம் தகுதியானவர்கள் அல்ல, கிருபையினால் தந்திருக்கிறார் என்று நன்றி செலுத்துவோமாகில் நம்முடைய ஜெபங்கள் கேட்கப்பட்டு நாம் அவருக்குள் திருப்தி அடைவோம். 2 பேதுரு 3:18, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். தேவகுமாரனைத்தான் எங்களுக்கு தெரியுமே, நாங்கள் கிறிஸ்தவர்கள் தானே என்று அநேகர் சொல்வதை கேட்பீர்கள். இல்லை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வளருங்கள். அவரோடு ஐக்கியமாய் இருக்கும்போது தம்மை குறித்து அதிகமதிகமாய் வெளிப்படுத்துவார். அப்படி அவரிடத்திலே நாம் பெற்றுக்கொண்டு அவருக்கு மகிமை செலுத்தத்தக்கதாக அவரை அறிகிற அறிவிலே வளர வேண்டும். ஒரு நாள் முகமுகமாய் அவரை தரிசிக்கும் வரை, பூமியிலே நாம் வாழும் வரை அவரோடு உள்ள ஐக்கியத்திலே நாம் வளர்ந்து பெருக வேண்டும். அதைத்தான் கர்த்தர் விரும்புகிறார். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.